Chennai Korukkupet ரயில் நிலையத்தில் மின்சார ரயில் நீண்ட நேரம் நிறுத்தப்பட்டதை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் உமாபதியிடம் கேட்கலாம். உமாபதி, வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பயணிகள் தண்டவாளத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து புறநகர் பகுதியான கும்மிடிப்பூண்டி சென்ட்ரல் ரயில் மார்க்கத்தில் ரயில்கள் சிக்னல் கோளாறு உள்ளிட்ட தாமதங்கள் நடைபெறுவதால் பணிக்கு செல்பவர்கள் மிகுந்த பாதிப்படைந்து வருகின்றனர். இன்று அதேபோல் கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் சூலூர்பேட்டையிலிருந்து வந்த ரயில் கடற்கரை செல்லும் போது சிக்னல் கோளாறு, அதே போன்று கூட்ஸ் வாகனங்களை இயக்குவதற்காகவும் ரயில்களை இயக்குவதற்காகவும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் பணிக்கு செல்பவர்கள் வேலைக்கு செல்ல தாமதம் ஏற்படுவதால் திடீரென தண்டவாளத்தில் அமர்ந்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பணிக்கு செல்ல முடியாமல் வீடு திரும்புவதாகவும் தொடர்ந்து புறநகர் ரயில்களான கும்மிடிப்பூண்டி மார்க்கம் ரயில்களை சிக்னல் கோளாறு என்ற காரணத்தை வலியுறுத்தியும் நிறுத்தி வைப்பதால் பயணிகள் மிகுந்த சிரமமடைந்தனர். இது தொடர்ந்து காலை பணிக்கு செல்பவர்கள் அதிக பாதிப்பு உள்ளாவதால் இன்று திடீரென ஆத்திரமடைந்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் ரயில் தண்டவாளத்திலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து கொருக்குப்பேட்டை ரயில்வே அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டக்காரர்கள் இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் கவனிப்பதாகவும் தெரிவித்ததை அடுத்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் 1 மணி நேரம் ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது ரயில்கள் தாமதமாக இயங்கிக் கொண்டு வருகிறது. பிரியா.